Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் விஜயை வேறு ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருப்பாங்க. அங்கே வந்துட்டு விஜய்க்கு சீக்கிரமே குணமாகிடும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, பார்த்தீங்களா அந்த ஃபேமிலியை விட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்ததும் விஜய்க்கு உடனே குணமாகிடும்னு சொல்லிட்டாங்க. இதை விட வேறு என்ன சான்ஸ் இருக்குது, இப்போவே வந்துட்டு அந்த குடும்பத்தை அப்படியே விட்டுற வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. தாத்தாவுக்கும் எதுவுமே வந்துட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் தாத்தா வந்துட்டு பாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜய் வந்துட்டு இன்னும் கான்ஷியஸ்க்கு வரல, ஆனால் சீக்கிரமாக வந்துட்டு குணமாக்கிடுவாங்க அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கண் முழிப்பாங்க. அவங்க கண் முழிச்சு உடனே வந்துட்டு அப்பாவை தான் வந்துட்டு தேடுவாங்க. எல்லாரும் இருக்கீங்க, அப்பா மட்டும் எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். எல்லாருமே காவேரியை சுற்றி தான் இருப்பாங்க. நிவினை வந்துட்டு அடையாளம் தெரியாது அவங்களுக்கு. இருந்தாலும் விஜயோட சித்தியும் அங்கே தான் இருப்பாங்க. விஜயோட சித்தியவும் வந்துட்டு காவேரிக்கு அடையாளமே தெரியாது. இவங்க யாருமா அப்படின்னு வந்துட்டு காவேரியோட அம்மா கிட்ட அவங்க கேட்பாங்க. இவங்க வந்து அப்படின்னு வந்துட்டு சொல்ல ஆரம்பிப்பாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு வந்து, இப்போதைக்கு அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க, இப்போ தான் அவங்க கண் முழிச்சிருக்காங்க, இதை பற்றிலாம் இப்போதைக்கு பேச வேண்டாம், அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெளியில் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நிவின் கூப்பிட்டு தனியாக டாக்டர் வந்து பேசுவாங்க. இப்போதைக்கு காவேரிக்கு எந்த விஷயங்கள் வரையும் ஞாபகம் இருக்கோ அது வரைக்கும் மட்டும் எல்லாத்தையுமே அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நடந்த எதையுமே வந்துட்டு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது காவேரிக்கு இன்னும் வந்துட்டு மெமரி லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்துட்டு டாக்டர் நிவின் கிட்ட சொல்லுவாங்க. இதை கேட்டு நிவினுக்கும் ரொம்பவே ஷாக்கிங் ஆகிருக்கும். இருந்தாலும் இது மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி கிட்ட வந்து நிவினும் வந்துட்டு சொல்லிடுவாங்க. உடனே காவேரியோட அம்மா வந்துட்டு ரொம்பவே அழுவாங்க. இவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, விஜய் தம்பியை மட்டும் எப்படி ஞாபகம் இருக்கும், விஜயவே ஞாபகம் இல்லை, இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல, குழந்தை பிறந்ததே அவளுக்கு தெரியல, ஏன் இவ்வளோ சோதனை சோதிக்கிறார் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு அழுவாங்க. உடனே நிவின் இருந்துக்கிட்டு எல்லாமே சீக்கிரம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட சித்தி வந்துட்டு விஜயோட தாத்தா பாட்டி சித்தப்பா எல்லார்கிட்டையுமே வந்துட்டு காவேரிக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க.
இதுவும் ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க.
இது நமக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு, இதுக்கு மேலே ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு பாட்டி வந்து சொல்லுவாங்க. உடனே விஜயோட சித்தப்பா இருந்துக்கிட்டு, இதை விட நல்ல வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, அந்த ஃபேமிலியை விட்டு இப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டு தாத்தாவும் அதெல்லாம் அவ்வளோ சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வகையில் காவேரிக்கு மறந்ததால் விஜயை பற்றி எதுவுமே அவங்க ஃபேமிலியில் யாரும் காவேரி கிட்ட சொல்ல மாட்டாங்க. அது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தாத்தாவும் சேர்ந்துக்கிட்டு அவங்க கூட பேசும்போது தான் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இவங்க எல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும் இதுக்கெல்லாம் விஜய் வந்துட்டு எப்படி ஒத்துப்பாரு அப்படின்னு யாருமே வந்துட்டு யோசிக்கலை. விஜய்க்கு சீக்கிரம் சரியாகி காவேரிக்கும் சீக்கிரம் சரியாகி காவேரி வெளியிலலாம் வரும்போது விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே மீட் பண்ணி திரும்பவும் லவ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸ்டோரி வந்துட்டு இவங்க லவ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தால் இன்னும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு தான் வந்துட்டு எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.